கல்யாணமே அவனுக்கு ஆகலை, அவன் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? திருமண நிகழ்வுக்கு கூட்டு போவாங்க. திருமண நிகழ்வை கண்டு கழித்து விட்டு இன்பம் என்பது அளவா இருக்கணும். எல்லாமே அளவா தாங்க இருக்கணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். இதைத்தான் நமக்கு தேவர்களாக இருந்தாலும் சரி அசுரர்களாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் நம்ம ஷார்ட்டாக கொஞ்சம் லென்த்தியாகவே, ஸ்வீட்டையே கொஞ்சம் லென்த்தியாக சொல்லியிருக்கோம், ஷார்ட்டாக சொல்லாமல். ஸோ உங்கள் வாழ்க்கை இனிமையான உணர்வுகளுடன் வெத்தலை பாக்க போட்டால் நீ பிபி வந்துடும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வெத்தலை பாக்க போட்ட காலத்தில் பல பேருக்கு பிபி இல்லை. இப்போ போடாத காலத்தில் தான் பிபி அதிகமாக இருக்குது. இப்போ வெத்தலை பாக்கால பிபி வருமா வராதா என்பது அடுத்த கேள்வி, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன்னா வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூன்றும் கலந்து போடும் போது, ஏன்னா ஒரு நிகழ்வு முழுமை அடையணும்னு வச்சுக்கிங்களா, ஒரு பஞ்சபூத தன்மைக்குள்ள அந்த நிகழ்வு முழுமை அடையணும்னா அன்னைக்கு தாம்பூலம் தரிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. இன்னைக்கு எங்க தின்றோம் தாம்பூலம்? ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு எல்லாம் வீட்டுக்கு போறதோட இருக்கும். ஸோ ஏனென்றால் நீங்க ஒரு இனிமையான ஒரு நிகழ்வில் பங்கெடுத்து அந்த இடத்தில் தாம்பூலம் தரித்தீர்கள், என்ன தாம்பூலத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்க வீட்லயே அந்த இனிமையான நிகழ்வு நடக்கும், உறுதியா நடக்கும். ஆனா இன்னைக்கு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு இருக்க ஊர்ல வச்சுக்கிற சொந்தக்காரெல்லாம் குறை சொல்லிட்டு போயிடும். அப்புறம் எப்படி இனிமையான நிகழ்வு நடக்கும்? இயற்கை நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த நிகழ்வோட தன்மைகளை ரிசீவ் பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம கிட்ட இருக்காதுன்னு முதல்ல பார்க்கணும். இந்த நிகழ்வுகளை ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க. புரிந்து கொண்டாமல் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு ஆன்மீக நிகழ்வும் முழுமையடையாது. இதைதான் நம்ம வலியுறுத்திக்கிட்டே வரோம். ஸோ அன்னைக்கு தாம்பூலம், ஏன்னா அன்னைக்கு திருமண நிகழ்வுக்கு, ஏன்னா ஒருத்தவங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணமே அவனுக்கு ஆகலை, அவன் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? திருமண நிகழ்வுக்கு கூட்டு போவாங்க. திருமண நிகழ்வை கண்டு கழித்து விட்டு அங்கே தாம்பூலம், அங்கே இருக்க வெத்தலை பாக்கு போட்டு தாம்பூலம் தரிக்கும் போது, ஏன்னா தாம்பூலம் வெத்தலை பாக்கு எப்படி போடணுன்ற ப்ரொசீஜரே இருக்கு. ஸோ நீங்கள் தாம்பூலம் தரிசிக்க அந்த உணர்வு உங்களோட ரத்தத்தில் கலக்கும். அந்த ரத்தத்தின் வழியாக இந்த திருமணம் என்ற பந்தத்துக்கான ஆற்றல், அந்த ஈர்க்கக்கூடிய ஆற்றல் பெருகும். அப்ப திருமண தடை என்பதே நீங்க வந்த.
ஸோ இது போலதான் ஒவ்வொரு சுப நிகழ்வுகளுக்கும் தாம்பூலம் தரித்தல் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பல கல்யாணத்துல பார்க்குறோம், வெத்தலை பாக்கு இருக்கும், அது எங்கேயோ மூலையில இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த முறைகள் என்பது மிக நுட்பமானது. அதுல 1 லட்சம் இல்ல, 1 கோடி உள்ளர்த்தங்களை கொண்டிருக்குது. நாம அதை வெறுமனே ஒரு சின்ன நிகழ்வு வெத்தலை பாக்கு போட்டா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அது கிடையாதுங்க. ஏன்னா அந்த இனிப்பை, அந்த இனிமையான நிகழ்வுகளுக்கு அப்போ இந்த இனிமையான உணர்வுகளை உள்வாங்கும் போது அந்த உணர்வு ஒரு ஆற்றலாய் மாறி உங்க குடும்பத்திலையும் அந்த மாதிரி ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தும். அதனாலதான் சுப நிகழ்ச்சிகளுக்கு, சுப நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் அந்த தாம்பூலம் தரித்தல் என்ற ஒரு விஷயமே இருந்துச்சு. ஸோ இது ஒரு விஷயம். ஸோ அதே போல இன்னொரு விஷயம்னு சொல்லலாம். என்னன்னாக்கா, ஏன்னா நிறைய தேனை அதிகமாக குடிச்ச அந்த வண்டு வந்து அப்படியே ஒரு மதி மயங்கி ஒரு இன்பத்துல அப்படியே இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா, இனிப்பு அதிகமாகும் போது மதி என்பது மயங்குமான மயங்கும். ஸோ அதனாலதான் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க ஆல்கஹால் கூட அன்னைக்கெல்லாம் பழசாறுகளாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரூட்ஸை வச்சு தான் ஆல்கஹால் தயாரிச்சான். தண்ணி அடிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அவன் தண்ணியே மறந்து ஒரு வேற ஒரு உலகத்துல இருப்பான். இன்பம் என்பது அளவாக இருக்கும். எல்லாமே அளவாக தாங்க இருக்கணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். இதைத்தான் நமக்கு தேவர்களாக இருந்தாலும் சரி அசுரர்களாக இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கியத்தை நமக்கு லைஃப்ல எல்லாமே அளவா வச்சுக்கிட்டா மகிழ்ச்சி என்பதை நமக்கு உணர்த்தியிருக்காங்க. ஸோ அந்த இனிப்பு என்னக்கூடிய அந்த உணர்வு, வெறுமே இனிப்பு ஸ்வீட் சாப்பிட்டா மட்டும் இல்லை, இனிமையான உணர்வுகளை உங்கள் வாழ்க்கையில் இல்லை நிகழ்வுகளில் அசை போட்டிருங்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து இனிமையான நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்பதான் உங்களுடைய அந்த என்ன சொல்ல, உங்களுடைய உள்ளுணர்வில் இருக்கக்கூடிய அந்த அந்த உங்களுடைய சோல் பவர் பெறும். ஏன்னா அதுக்கு நிறைய மருத்துவ தொடர்பு இருக்கு, நிறைய விஷயம் மாந்திரிக தொடர்பு இருக்கு, சக்கரா இப்படின்னு சொல்லிக்கிட்டே போக முடியும். ஆனால் அது சொன்னாலும் யாரும் கேட்கறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. எல்லாருக்கும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் நம்ம ஷார்ட்டாக கொஞ்சம் லென்த்தியாகவே, ஸ்வீட்டையே கொஞ்சம் லென்த்தியாக சொல்லியிருக்கோம், ஷார்ட்டாக சொல்லாமல். ஸோ உங்கள் வாழ்க்கை இனிமையான உணர்வுகளுடன் அசை போடுங்கள், உங்கள் வாழ்க்கையை இனிமையாக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.